ஒரு பெண்ணுக்கு தாய்மை கிடைக்காமல் போனால் அந்த வலி உடலில் அல்ல, உள்ளத்தில். இந்த கதை பதினைந்து ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் வாழ்ந்த ஒரு தாயின் உண்மை கதை. அந்த தாயின் பெயர் லக்ஷ்மி. சாதாரண குடும்பம், நல்ல கணவன். திருமணத்தின் முதல் வருடம் ஆசை, நம்பிக்கை. இரண்டாவது வருடம் கேள்விகள். மூன்றாவது வருடம் பயம். பத்து வருடம் அமைதியில்லாத உள்ளம். பதினைந்து ஆண்டுகள் ஒவ்வொரு மாதமும் ஏமாற்றம். டாக்டர், ஸ்கேன், டேப்லெட். இன்ஜெக்ஷன் போடும்போது வலி தெரியல, ஆனா ரிப்போர்ட் பார்க்கும்போது உயிர் வலித்தது. அந்த டாக்டர் ரிப்போர்ட் பார்த்து சொன்ன ஒரு பதில், குழந்தையுண்டாக சான்ஸ் ரொம்ப கம்மி. அந்த ஒரு வரி பதினைந்து ஆண்டுகளின் கனவுகளை நசுக்கியது. வீட்டுக்கு வந்ததும் யாருக்கும் தெரியாமல் தலையணையில் அழுதாள். கோவில் போனாள். நல்ல செய்தி எப்போ? திருமண வீடு போனாள். இன்னும் இல்லையா? அவள் பேசவில்லை. ஆனால் ஒவ்வொரு கேள்வியும் அவளை சிதைத்தது. கவலையோடு ஒரு செவ்வாய்க்கிழமை யாரிடமும் சொல்லாமல் அவள் முருகன் கோவிலுக்குப் போனாள். முருகன் முன்னாடி நின்று ஒன்றும் பேசவில்லை. கண்ணீர் மட்டும் அவளுக்கு பதிலாக பேசியது. muruga, என்னை தாயாக்கு, என் மடியில் ஒரே ஒரு உயிர் வைக்கிறியா என்று முருகனிடம் கண்ணீர் மூலம் அவள் வேண்டுதலை முருகனிடம் வைத்தாள். அந்த நேரத்தில் ஒரு சகோதரி வந்து வேல்மாறல் புத்தகம் ஒன்றை அவள் கையில் கொடுத்தார். நீங்கள் கவலையில் உள்ளீர்கள். உங்கள் கவலை உங்கள் கண்களில் தெரிகிறது. இந்த வேல்மாறலை நீங்கள் தினமும் சொல்லி வாருங்கள். நிச்சயம் நீங்கள் வைத்த வேண்டுதலை முருகன் நிறைவேற்றிக் கொடுப்பார் என்று சொல்லி அந்த பெண் சென்றாள். அந்த நாளிலிருந்து வேல்மாறல் தினமும் சொல்லி வந்தாள். ஒரு நாளும் தவறாமல் சொல்லி வந்தாள். கோபமில்லை, சந்தேகமில்லை, ஒரே நம்பிக்கை. ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது அவள் தாயாகிக் கொண்டிருந்தாள். ஆறு மாதங்கள் கழித்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை டாக்டர் அமைதியாக பார்த்தார். அப்புறம் சிரித்தார். கங்க்ராச்சுலேஷன்ஸ் அம்மா. பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு இதய துடிப்பு. அவள் தரையில் உட்கார்ந்து அழுதாள். அந்த குழந்தை பிறந்து முதல் முதலில் சொன்ன வார்த்தை muruga. அவள் குழந்தையை முதலில் எடுத்து சென்ற இடம் முருகன் சந்நிதி. மருத்துவம் கைவிட்ட இடத்தில் முருகன் கைப்பிடித்தான். வேல்மாறல் மந்திரமில்லை, அது மனம் உடைந்தவர்களை முருகன் அணைக்கும் வழி. இந்த வலி உங்களுக்கும் இருந்தால் நம்பிக்கையோடு வேல்மாறல் சொல்லுங்கள். முருகன் நிச்சயம் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவார். முருகனே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். இது சத்தியம். இதை இன்னொரு உடைந்த மனசுக்கு அனுப்புங்கள். அவர்களுக்கும் முருகன் அருள் சேரட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுபோல ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக தலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.